ஓம் முருகா சரணம். சூரசம்ஹாரம் இன்னைக்கு கந்தசஷ்டி 6வது நாள். ஸோ நம்ம முருகரை மனசில் நினச்சி இந்த 11 போற்றிய 11 தடவை நம்ம சொன்னோன்னா நமக்கு அந்த முருகருடைய அவ்வளோ சக்தியும் நமக்கு வந்த மாதிரி இருக்கும். நம்மளை சுற்றி அந்த ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்கும். இன்றைக்கி இல்லை, எப்போதுமே இதை நம்ம சொன்னோன்னா எப்போதுமே இந்த ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் நமக்கு இருக்கும். ஓம் ஆறுமுகனே போற்றி, ஓம் வடிவேலனே போற்றி, ஓம் செந்தூர் நாயகனே போற்றி, ஓம் ஆண்டியே போற்றி, ஓம் சஷ்டி நாயகனே போற்றி, ஓம் சங்கரன் புதல்வனே போற்றி, ஓம் சரவணபவனே போற்றி, ஓம் கந்தனே போற்றி, ஓம் கடம்பனே போற்றி, ஓம் குமரனே போற்றி, ஓம் சூரசம்ஹாரனே போற்றி போற்றி. ஓம் ஆறுமுகனே போற்றி, ஓம் வடிவேலனே போற்றி, ஓம் செந்தூர் நாயகனே போற்றி, ஓம் ஆண்டியே போற்றி, ஓம் சஷ்டி நாயகனே போற்றி, ஓம் சங்கரன் புதல்வனே போற்றி, ஓம் சரவணபவனே போற்றி, ஓம் கந்தனே போற்றி, ஓம் கடம்பனே போற்றி, ஓம் குமரனே போற்றி, ஓம் சூரசம்ஹாரனே போற்றி போற்றி. ஓம் ஆறுமுகனே போற்றி, ஓம் வடிவேலனே போற்றி, ஓம் செந்தூர் நாயகனே போற்றி, ஓம் ஆண்டியே போற்றி, ஓம் சஷ்டி நாயகனே போற்றி, ஓம் சங்கரன் புதல்வனே போற்றி, ஓம் சரவணபவனே போற்றி, ஓம் கந்தனே போற்றி, ஓம் கடம்பனே போற்றி, ஓம் குமரனே போற்றி, ஓம் சூரசம்ஹாரனே போற்றி போற்றி. ஓம் ஆறுமுகனே போற்றி, ஓம் வடிவேலனே போற்றி, ஓம் செந்தூர் நாயகனே போற்றி, ஓம் ஆண்டியே போற்றி, ஓம் சஷ்டி நாயகனே போற்றி, ஓம் சங்கரன் புதல்வனே போற்றி, ஓம் சரவணபவனே போற்றி, ஓம் கந்தனே போற்றி, ஓம் கடம்பனே போற்றி, ஓம் குமரனே போற்றி, ஓம் சூரசம்ஹாரனே போற்றி போற்றி.
ஓம் ஆறுமுகனே போற்றி. ஓம் வடிவேலனே போற்றி. ஓம் செந்துரு நாயகனே போற்றி. ஓம் ஆண்டியே போற்றி. ஓம் சஷ்டி நாயகனே போற்றி. ஓம் சங்கரன் புதல்வனே போற்றி. ஓம் சரவண பவனே போற்றி. ஓம் கந்தனே போற்றி. ஓம் கடம்பனே போற்றி. ஓம் குமரனே போற்றி. ஓம் சூரசம்ஹாரனே போற்றி போற்றி. இந்த முருகருடைய ஆசீர்வாதம் அப்படின்றது நம்ம எந்த அளவுக்கு முருகரை மனசார நினைக்கிறோம், எந்த அளவுக்கு முருகருக்காக நம்ம ஏங்கி நிற்கிறோம், முருகருடைய அன்பு கிடைக்காதா, முருகருடைய அருள் கிடைக்காதா அப்படின்னு சொல்லி எந்த அளவுக்கு நம்ம முருகருக்காக ஏங்கி நிற்கிறோமோ அந்த அளவுக்கு முருகன் நம்மளை அன்போடு பார்த்துப்பார். நம்மளை அவ்வளோ சீக்கிரமாக கைவிடவும் மாட்டார். ஸோ இன்றைக்கி சூரசம்ஹாரம் இந்த நல்ல நாளிலே அந்த முருகருடைய அனுகிரகம், முருகருடைய பரிபூர்ண ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கணும், நம்ம குடும்பத்துக்கும் கிடைக்கணும். ஸோ மனசார முருகரை வேண்டி நம்ம முருகருடைய அன்பை பெறுவோம். வெற்றிவேல் Muruganukkuarogara.